இன்றைக்கு தமிழகத்தினுடைய மிக முக்கியமான பிரச்சனை, சென்னையிலே அண்ணா பல்கலைக்கழகத்திலே நம்முடைய சகோதரி ஒரு மாணவிக்கு பாலியல் தொந்தரவு நடந்திருக்கிறது.
நீங்க அப்புறம் எடுத்துக்கண்ணா.
அதனை கண்டிக்கும் வகையிலே, மாணவிக்கு நியாயம் கிடைக்கும் வகையிலே குற்றவாளியை கைது செய்தது மட்டும் போதாது, நடவடிக்கையை விரைவுபடுத்த வேண்டும், உச்சகட்ட தண்டனை தேவை என்பதற்காக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு அமைதியான முறையிலே அரசாங்கத்திற்கு கவன ஈர்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தமிழகத்தினுடைய முக்கிய கேள்வி, குற்றவாளியினுடைய பின்பலம் யார் சார் என்ற கேள்விக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், இதற்கு விடை தெரிய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. தமிழக அரசு மெத்தன போக்கை கைவிட்டு உடனடியாக கோடிக்கணக்கான பெற்றோர்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றும் வகையிலே உண்மை நிலைக்கு ஏற்றவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமாக சார்பிலே வலியுறுத்துகிறோம்.
சரி, பின்னாடி வா.